Friends, இன்றைக்கி நம்ம காசிமேட்டில் போயிட்டு என்னெல்லாம் மீன் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. Leather jacket செருப்பு மீன் சொல்லுவாங்க. செம்மையாக மெல்லிசாக பீஸ் போட்டு வாங்கியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். மசாலா போட்டு ஃப்ரை பண்ணால். நாங்கள் குழம்பு வைக்க மாட்டோம், ஃப்ரை பண்ண தான் செய்வோம் இந்த மீன் எல்லாமே. இது மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துருவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவில் பார்க்குறத விட நேராக பார்த்தா தான் நல்லா தெரியும். இதுக்கு மேலே ரொம்ப ஹார்டான தோலெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுவாங்க. இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். காலையிலேயே போயிட்டு மீன் வாங்கினதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 kgs இருக்கும். நாங்கள் 5 kgs மொத்தமாக வாங்கி 2 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். 2.5 kgs வந்து 600 rupees. 5 kg மொத்தமாக ஒரு பெரிய மீன் வாங்கினது வந்து நமக்கு 1200. அதை 2 பேராக ஷேர் பண்ணதுனால எங்களுக்கு 600 ருபீஸ்க்கு 2.5 kgs இந்த Leather jacket செருப்பு மீன் அது கிடச்சிது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம என்ன வாங்கியிருக்கோன்னா crab வாங்கியிருக்கோம். sea crab. அதுவுமே வந்து காலெல்லாம் தனியாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்மளாலலாம் உடைக்க முடியாது. உயிரோடு இருந்துச்சு இந்த மீன். ஆக்சுவலாக உயிரோடு ஓடிட்டு இருந்துச்சு, கட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் நாங்கள் வாஷ் பண்ணல, இதை ஜஸ்ட் அப்படியே வாங்கிட்டு வந்த மீன் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப மீடியம் சைஸாக தான் இருக்குது, ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது. நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக உடையிற அளவுக்கு மீடியம் சைஸான ஒரு crab தான் நமக்கு. இந்த கிராபோட ரேட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 1.5 kgs இருக்கும். இது வந்து 400 ருபீஸ்க்கு வாங்கினோம். அப்புறம் டைகர் prawn வாங்கியிருக்கோம். இது வந்து 1 kg 400 rupees. இல்லை பெரிய பெரிய ப்ரான்ஸாக இருக்குது பாருங்கள். இதுவும் இனிமேல் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணணும். ஃபேஸ் பார்த்திங்கன்னா தெரியும், பெரிய பெரிய prawns 400 ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி நாங்கள் வாங்கினது. இன்றைக்கி நம்ம இந்த மீனும் இறாவும் தான் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.